தனுசு ராசி அன்பர்களுக்கு தன் ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட குரு குரு பகவான், அந்த குரு பகவானது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது இந்த வருடத்தில் மே மாதம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இவரது பெயர்ச்சி எங்கிருந்துன்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாளா ரிஷபத்துல ஆறாம் வீட்டில இருந்து இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி, தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களே தன்னை புரிஞ்சிக்கலையே என்ற மன உளைச்சலுக்கு ஆளாகி, தன் கஷ்டங்களை யாருக்கிட்ட போய் சொன்னா யாருமே இங்க தன்னுடைய வலி வேதனைகள் உணரக்கூடிய நிலைகள் இல்லையே என்ற அளவுக்கு எத்தனையோ வழிகளை கடந்து நெருக்கடிகளை தாண்டி எங்க நம் அந்தஸ்து மரியாதை கௌரவம் நல்ல பேர் அந்த நம்பிக்கை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுமோன்ற அளவுக்கு மன உளைச்சலில் இருந்து அந்த ஆறாம் வீட்டில் இருந்து இவ்வளவு விஷயங்களையும் அடைஞ்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ அவர் ஏழாம் வீட்டிற்கு உங்களுக்கு ஏழாம் நேர்கோட்டில் நின்று அவரது பார்வை நூத்தி எண்பது டிகிரியில் உங்க ராசியில விழக்கூடிய நிலைக்கு மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நாள் இது. இந்த வருடம் முழுவதும் இருபத்தி ஐந்து மேலிருந்து ஜூன் ஒண்ணு வரைக்குமே, இருபத்தி ஆறு ஜூன் ஒண்ணு வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலம் உங்களுக்குரிய காலம். சரியா பயன்படுத்தினால் நல்ல இலக்கை அடையக்கூடிய அற்புதமான அமைவுகள், எப்பேற்பட்ட மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்ன்றத இன்னும் தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களே, மன வலிமை கொண்டவங்க நீங்க. எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும் அனுபவமா எடுத்துக்குவீங்க. மற்றவங்களுக்கு உதாரணமா வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. இன்னைக்கும் எத்தனையோ பேருடைய வாழ்க்கைக்கு வழிவகுத்து இருக்கிறீங்க. நீங்க காட்டின வழியில போனவங்க இன்னைக்கு டாப் லெவல்ல இருக்கிறாங்க. நீங்க ஒருத்தருக்கு ஐடியா கொடுத்தீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டோட விடாமுயற்சியில இறங்கி கடின உழைப்பாளிகளா மாறி செயல்படக்கூடியவங்க நீங்க. உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, பாதிக்கப்பட்டவங்களோ கெட்டவங்களோ இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு இயற்கையா உண்டு. ஏன்னா தட்சிணாமூர்த்தி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பிரகஸ்பதி, அப்பேற்பட்ட அமைவுகளில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானது எண்ணங்களும் சிந்தனைகளும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய நாலாம் இடத்திற்கு அதிபதியும் அவர்தான், மீனத்திற்கு அதிபதி. அப்போ இந்த குரு பகவானுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்த பல்வேறு விதமான முயற்சிகளும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தடைகளாகி இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு இன்னும் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கீங்க. அடுத்தது எதை நோக்கி பயணம் பண்றது, எதை நம்பி நாம இறங்கி செயல்படுறது, எதுல இறங்கினாலும் டிராப்பாவே இருக்கு, சரிவுகளாகவே இருக்கு. தொழில் ரீதியிலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலையிலேயே தொந்தரவுகள், வேலையிலேயே தன்னை சார்ந்து இருக்கிறவங்க யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சாச்சு. தனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு கிடைக்குது, தனக்கு பின்னாடி வரவங்களுக்கு அது அமையுது. தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னைக்கு அதற்குரிய பலன் இல்லாம போயிடுச்சு. எத்தனையோ ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைச்சும் அதை எடுத்து உங்களுடைய தகுதிக்கு மீறி ரிஸ்க் எடுத்தும் கூட யாராலையும் இது பண்ண முடியாது. பட் நீங்க பண்ணியும் அதற்குரிய பலனை அடைய முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதுல இதோடு நின்று இருந்தா பரவாயில்லை, குடும்ப ரீதியில நிறைய நெருக்கடிகளும் தன்னை சார்ந்தவங்க தன் விரலை தன் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. தேர்ட் பர்சன், மூன்றாவது நபர்களால உங்களுடைய ஒற்றுமையும் சரி, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்களும் சரி உடையக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுச்சு. மொத்தத்துல dhanusurasi அன்பர்கள் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய நிலைமை. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சல், எல்லாத்த விட பண நெருக்கடிகள் உங்களை மீண்டும் மீண்டும் இதை விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு சூழ்ந்து நிற்குது. இதற்கு ஒரு வழி பிறக்குமா, தீர்வுகள் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு ஏழில் இருந்த இந்த குரு பார்வை உங்களுடைய ராசி மேல விழுது, அந்த குரு பார்வை லாபஸ்தானத்துல விழுது, அதே குரு பார்த்தை பார்வை வெற்றிக்குரிய இடம் மூன்றாம் பாவத்துல விழுது. அப்போ dhanusurasi அன்பர்கள் உங்களுடைய முயற்சிகள் முதல்ல சக்சஸ் அடையுது. மூன்றாம் வீட்டுல விழுறதுனால உங்க முயற்சிகள் வெற்றி அடைய போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சில நட்புகளால உங்களுக்கு சில பலன்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்க. அதுலேயும் உங்களுடைய பின் சகோதர சம்பந்தப்பட்ட சகோதரர் சகோதரிகள் சம்பந்தப்பட்ட ரீதியில உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அவங்களால மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களுக்கு திருமணம் ஆகாம இருந்தால் அதுவும் அவங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இந்த நல்ல விஷயங்கள் அந்த இடத்துல உருவாகும். நீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த இடத்துல இருக்கு. அந்த அதிர்ஷ்டங்கள் லாட்டரியில விழுந்தா மட்டும்தானா அப்படின்னா இல்லை. உங்களுடைய தொழில திடீர் ஹை குரோத் கிடைச்சாலும் அது அதிர்ஷ்டம் தான். உங்க வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சாலும் அதிர்ஷ்டம் தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு உதாரணத்துக்கு. அதனால இது உங்களுக்குரிய ஒரு அருமையான காலம். இந்த காலகட்டங்களை சரியா பயன்படுத்தினால் உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயரக்கூடிய அளவுக்கு இந்த இடம் இருக்கு. அதை பயன்படுத்திக்கக்கூடிய பொறுப்பு உங்களது தான். அடுத்தது குரு பார்வை விழுறது உங்களுடைய ராசி மேலேயே விழுது. உங்க ராசி மேல குரு பார்வை விழும் பொழுது என்ன நடக்கும்னா, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு குரு பலன் இந்த இடத்துல உருவாயிடுச்சு உங்களுக்கு. அப்போ திருமண முயற்சி ரொம்ப நாளா தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னன்னே செய்யறது தெரியல. எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் அவமானங்கள் தான் கடைசியில மிச்சமாகுதே தவிர, மன உளைச்சல் மட்டும்தான் மிச்சமாகுதே தவிர, கடைசியில திருமணத்திற்கு மேல இருக்கக்கூடிய எண்ணமே எனக்கு போயிடுச்சுன்ற அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அருமையான இந்த குரு பார்வையினால திருமணம் கைக்கூடி வரப்போகுது. சிலர் நாம ஜாதகத்தை வெளியில விடலாமா, பொண்ணுக்கு திருமணத்திற்குரிய நேரமா இது, இப்ப இந்த நேரத்துல ஜாதகத்தை விடலாமான்னு நினைச்சு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிருப்பீங்க. அது மகனா இருந்தாலும் சரி, மகளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க வெளியில விட்டு அவங்களுக்குரிய முயற்சிகளை எடுக்கலாம். அது ரொம்ப நல்ல ஒரு காலமா இருக்கும். ஏன்னா குரு பார்வை இப்போ உங்களுக்கு இருக்கு. அடுத்தது இந்த குரு பார்வை உங்களுடைய ராசியில விழுறதுனால நீங்க வெளிநாடு முயற்சிகளோ, வெளிநாடு மட்டும் இல்லாம ஏதோ கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சிகளோ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி கம்பல்சரி ஆறில் இருந்த குருவால ஜஸ்ட் ஒரு பர்சன்ட், அரை பர்சன்ட்லயே, அரை மார்க், ஒரு மார்க்லயே மிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் பரீட்சை எழுதி அது உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும். உங்களை விட கம்மியா படிச்சவங்க பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பாங்க. அப்போ இப்போ நீங்க அதற்குரிய முயற்சி எடுத்தால் அது நூறு சதவீதம் சக்சஸ் அடைகிற ஒரு காலமா இது இருக்க போகுது. அது மட்டுமல்ல, வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், கடந்த ஆறிலிருந்து குருவால நீங்க பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறீங்க. குடும்பமே பிரிஞ்சு இன்னைக்கு தன் பிள்ளை தன்னோட வந்து சேருமா, தன்னோட வந்து இருக்குமா, இல்ல தாயோட தான் போய் நிற்குமா? அதே போல இந்த ஆஹ் தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் உங்களுடைய குழந்தைய தன்னோட சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான வழி பிறக்குமா நினைச்சு ஏக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல். பட் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் ஏதோ ஒரு பாதக நிலைகள் உருவாகி அதற்கு நேர்மறைவா எதிர்மறைவா சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நிலைமையில மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அதுல இருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய அருமையான காலமா இது இருக்க போகுது. நூறு சதவீதம் நீங்க நினைச்ச மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். உங்க வாழ்க்கையில ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. அதை நடக்க போகுது. ரொம்ப நாளா டிலே ஆயிட்டு வந்த எல்லா விஷயமும் இப்போ உங்களுக்கு கிளிக் ஆக போகுது. அதுல எந்த மாற்றம், நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களை செய்ய போறீங்க. அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அவங்களுக்கு நடந்த திருமண முயற்சிகளும் விஷயங்களும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை மாறி நிக்குதேன்னு நினைச்சு வருத்தத்துல இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா அதுல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது அடுத்த கட்டத்துக்கு போக நீங்க நினைச்ச மாதிரி அது கைகூடி வந்து ஒரு நல்ல இலக்கு அடையிறதுக்கு உண்டான வழிகளை உருவாக்கிடுவீங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு நான் குறிப்பா சொல்லணும்னா, உங்களுடைய வண்டி வாகனங்கள் நீங்க பயணம் செய்யும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையா செய்யுங்க. ஏன்னா நாலாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. அர்த்தாஷ்டம சனி நடக்கும் பொழுது மிக எச்சரிக்கையுடன் செயல்படணும். அது மட்டும் இல்ல, நான்காம் பாவம்ன்றது தாய் சம்பந்தப்பட்ட இடம். அந்த தாய்க்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகக்கூடிய நிலைகள் உருவாகும். அதனால அவர்களுடைய உறவு முறை ரீதியிலும் சில பாதிப்புகள் உண்டாகக்கூடிய நிலைகள் உண்டாகும். உங்களுடைய டாக்குமெண்ட் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு இடத்துல அக்ரிமெண்ட் போடுறதோ, ஒரு இடத்துல கரையம் பண்ணி நீங்க ஒன்று சொத்தை வாங்குறதோ, இந்த மாதிரியான இடங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட்டு இறங்குங்க. அசால்ட்டா இறங்கி கொடுத்த பணம் கைக்கு வரலையன்ற வருத்தத்திற்கு ஆளாயிடாதீங்க. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. பட் அவர் பார்வை பத்தாம் வீட்டுல விழுது. அப்போ தொழில், வேலை, வளர்ச்சிக்குரிய பாதை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ரொம்ப நாள் கனவு நினை நிறைவேறக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. புத்திரபாகியம் இல்லை, ரொம்ப நாள் தடையாகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு குரு பார்வை உங்க மேல விழுறதுனால புத்திரபாகியம் கிடைக்கும். புத்திரபாகியம் சார்ந்த மேன்மைகள் அருமையா உங்களுக்கு நடக்கும். பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது மட்டுமல்ல, ஒன்பதாம் பாவம் ஆகப்பட்ட உங்களுக்கு தந்தை, தந்தையுடைய ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கியம் மட்டும் இல்லாம தந்தை வழி சொத்துக்களில் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமா உங்களுக்கு மாறப்போகுது.